ஓகே, வணக்கம். இந்த புத்தக கண்காட்சி எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சனி ஞாயிறு வந்த பிறகு இன்னும் கிளியராக தெரியும்னு நினைக்கிறோம். இது வரைக்கும் வரணும் நல்லா தான் இருக்குது. அதாவது பொங்கல் விடுமுறைக்கு முன்னாடியே தொடங்கணும்னு கருத்து சொன்ன ஆள் நான் ஒருத்தன் உங்கள் டிவிலேயே சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு நாள் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெரிய பாதிப்பு இருக்கிறதா தெரியல. ஆனால் பல பதிப்பகங்கள் வந்து முன்னாடி வச்சதுனால சேல்ஸ் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லா பதிப்பாளர்களும் என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து முடிவெடுக்கிறதா கரெக்டாக இருக்கும். முதல்ல ஸ்ரீதர் வேம்பு, இந்த புத்தகம் வந்து ஜிஎஸ் சிவகுமார் அப்படின்னு எழுதுனது. ஸ்ரீதர் வேம்பு பற்றி நமக்கு அறிமுகம் தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும். முத முதல்ல தமிழில் இந்த புத்தகம் தான் ஸ்ரீதர் வேம்பு பற்றி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இதுக்கு நிறைய பேர் வந்து இதை வாங்கினாங்க, நிறைய பேர் இதை தேடி தேடி வந்தாங்க. பல இளைஞர்கள் வந்து இந்த புத்தகம் வெளியே பார்த்துட்டு தான் இங்கே ஸ்டால்குள்ளேயே வந்தாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பேசப்பட்டு அனைவராலும் விரும்பப்பட்டு உள்ளே வந்து பார்க்கப்பட்ட புத்தகம் முதல்ல. அடுத்து இது வென்றார்கள் நின்றார்கள். கண்டிப்பாக இது நல்லா போகணும் நாங்கள் முதல்ல நினச்சா போட்டோம். அதே மாதிரி சரியான சக்ஸஸ் இந்த புத்தகம். இது தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்கள், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து யார் யாரெல்லாம் தொழில் நிறுவனங்களில் எப்படி எப்படி சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி ஜெயிச்சாங்க, சில பேர் ஜெயிச்சு தோத்தாங்க, அது மாதிரியான விஷயங்களை பேசக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பேசக்கூடிய புத்தகம். அப்புறம் தொண்ணூறுகளுக்கு பிறகு யார் மேலேறி வர்றாங்கன்ற முதற்கொண்டு பேசியிருக்கிற புத்தகம். இதுவும் ரொம்ப நல்லா போச்சு. இது எழுதுனது ஜெயராமன் ரகுநாதன். இதுவும் நல்லா போன புத்தகம். அடுத்து வதை முகாம்களின் சொல்லப்படாத வரலாறு. இது றின்னோஸா எழுதுனாங்க. ரினோசாவுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு நல்ல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதனால் இவ அவங்க மூலமாக ப்ரொமோஷன்லேயே இது நல்லா போச்சு. இன்றைக்கி யுகபாரதி வெளியிட போகிறாரு. இந்த புத்தகம் வதை முகாம்கள் பற்றி தமிழில் ஏற்கனவே ரெண்டு மூணு புத்தகங்கள் வந்திருந்தா கூட இந்த புத்தகம் வதை முகாம்களை பற்றி மட்டும் பேசாமல் ஏன் வந்து ஹிட்லர் யூத வெறுப்புக்குள்ளே வந்தாருங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக படிப்படியாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது யுகபாரதி இன்னைக்கு போட்ட போஸ்ட்டில் திரைக்கதை மாதிரி எழுதியிருந்தார், ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு. நானே ஆச்சரியப்பட்டேன். மார்ட்டின் லூதர் கிங்லேருந்து ஆரம்பித்து எப்படி யூத வெறுப்பு வந்து இவங்களுக்குள்ளே பூத்தப்பட்டது, அதை எப்படி ஹிட்லர் தன்னோட வெற்றிக்கு பயன்படுத்திக்கிட்டாரு, அப்புறம் இது வதை முகாம்களில் நடந்தது என்ன, எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்திருக்க வேண்டிய ஹிட்லர் இந்த வதை முகாம்களில் நடந்த கொலைகள் மூலமாக ஒரு குன்றொழிப்பு இன ஒழிப்பு மூலமாக எப்படி அதில் பாலது அதில் பாதாளத்துக்கு வீழ்ந்தாருங்கிறது ரொம்ப தெளிவாக அந்த புத்தகத்தில் கேப்சர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல புக்கு, ரொம்ப முக்கியமான புத்தகம். அடுத்து இது என்னோட புத்தகம் கர்மன். நிஜமாவே நல்லா போச்சு, அதனால சொல்ல வேண்டியிருக்கு. நல்லா வித்தது. மற்றபடி இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னா வாங்குறவங்க எல்லாருமே ரிவ்யூ எழுதுறாங்க. மாயப்பெருநதிக்கு இது நடந்தது, இதுக்கும் அது நடக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புத்தகம் நல்லா போன புத்தகம். அதுக்கு அடுத்து தமிழ்நாடு தனி மாநிலம் உருவான வரலாறு. கண்டிப்பாக அது நல்லா போகணும் நான் முதல்ல எதிர்பார்த்தேன். ஏன்னா தமிழில் இந்த புத்தகங்கள் ரொம்ப கம்மி. இது புதிய தலைமுறையில் இது டாப் ஃபைவ்ல போட்ட உடனே நிறைய பேர் இதை தேடி வந்து வாங்கினாங்க. இதை எழுதினவர் ஆர் ராதாகிருஷ்ணன். ஆர் ராதாகிருஷ்ணனோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு புத்தகத்தில் என்ன வேணுமோ அதை மட்டும் தெளிவாக சொல்லுவார். ரொம்ப அங்கங்கே சுற்றுறது பண்ணுறது அப்படிலாம் சொல்ல மாட்டார். அப்படியே சுற்றினா கூட அது தேவை என்னங்கிறத கரெக்டாக கொண்டு வந்து முடிப்பார். அது இந்த புத்தகத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. இதுவும் நல்லா போன புத்தகங்களில் ஒன்று.
ஓகே, நீங்கள் பல வகை நூல்களை பதிப்பிச்சிருந்தாலும் உங்களை திடீர்னு இடதுசாரி வலதுசாரின்ற ஒரு கோட்டில் பிரிக்கிறாங்கல்ல, அதில் உங்களோட கருத்து என்ன இருக்கும்?
இல்லை, பிரிக்க தானே செய்வாங்க. இப்போ நான் பிரிக்காமல் இருக்கிறேன்னா, நான் வலதுசாரின்னு சொல்லும்போது இடதுசாரி புத்தகங்களை வந்து நிறையா கொண்டு வர்றாங்க, எனக்கு பார்க்கவே கடுப்பாகுதுன்னு எழுதானே செய்கிறேன். அப்புறம் நான் எழுதும்போது அதுக்கான எதிர்வினையை அவங்க வலதுசாரின்னு சொல்லத்தான் செய்வாங்க. அப்படி இல்லாமல் இருக்கிறது தான் பிரச்சனை. அப்படி இருக்கிறது தான் சரி. ஏன்னா புத்தகம் வந்து ஒரு கொள்கையோட தான் பதிவிக்கப்படுது. யாருமே வந்து நான் சும்மா தலைவலி உருவாகுது எப்படின்றது வேணால் நீங்கள் இடது பக்கமாக வலது பக்கமானு சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அரசியல் புத்தகங்களில் கண்டிப்பாக அந்த பிரிவு இருக்க தான் செய்யும். அந்த பிரிவு தான் ஆரோக்கியமானது. அதில் எந்த புத்தகங்கள் பொய் சொல்லுது, எந்த புத்தகங்கள் உண்மை ஆதாரத்தோட பேசுங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இடது வலது ஏன் பிரிக்கிறாங்கன்னு கேட்கறது தேவையில்லாத கேள்வி தான் நினைக்கிறேன். அப்புறம் வலதுசாரிங்கிற வார்த்தையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பயன்படுத்த விரும்பலை. இடதுசாரின்றதுக்காகவே எதிர் வலதுசாரின்னு ஆயிடுச்சு. உலகம் முழுக்க வலதுசாரின்றதுக்கான விஷயம் வேற. நம்ம நம்ம தேசியம் சார்ந்த இந்தியா வேணும், இந்தியாவை உயர்த்தி பிடிக்கணும், இந்திய தேசியம் இந்திய பற்று இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பதிப்பகம் தான். அதை வலதுசாரின்னு சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படி தான் சொல்கிறாங்க, அதனால அதை ஏற்றுக்கிறோம். மற்றபடி வலதுசாரிங்கிற பேர் தப்புங்கிறது நடக்கிறது.